தனனனானே நானா நனனனானே நனனானே நானா. உன் உதட்டோர சிவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். ஏன் செவ்வாழ தண்டே சிறுகாட்டு வண்டே உன்னை நினைச்சுதான் எச பாட்டு. ஏ மல்லு வெட்டி மாமா மனசிருந்த மார்க்கம் இருக்குது, என பொசுக்குன்னு கவுக்க பொம்பளைக்கு நோக்கம் இருக்குது. முருகமலை காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேலையில தூரத்துல நின்னவரே தூக்கி விட்டாலாகாதா. பட்ட விறகு தூக்கி விட்டா கட்ட விரல் பட்டு புட்டா விறகில்லாமல் தீ பிடிக்கும் வெக்கங்கெட்டு போகாதா. நீ தொடுவத தொட்டுக்க சொந்தத்துல வரமுறை இருக்கா, நீ பொம்பளைதானே உனக்கு அது ஞாபகம் இருக்கா. ஓ நினப்புதான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்துது, அடவும் கிறுக்குல எனக்கு இந்த பூமி சுத்துது. சிங்கம் புலி கரடி கண்டா சேர்ந்தடிக்க கை துடிக்கும், பொட்டு கண்ணி உன்னை கண்டா புலி கூட தொட நடுங்கும். உம்மை நினைச்சு பூசையில வேப்பனையும் நெய் மணக்கும், நீ குளிச்ச ஓடையில நான் குளிச்சா மணக்கும். ஏய் வெக்க கட்ட பெண்ணே என்னை ஏன் தூக்கி சுமக்குற, என் மனசுக்குள் புகுந்து ஏன் மச்சான் இறங்க மறுக்கிற. ஏன் நெஞ்சில ஏண்டியம்மா வத்தி வைக்கிற, உன் ஆசைய எதுக்கு இன்னும் பொத்தி வைக்கிற.